கவர்னர் பதவி பெறுவதற்காக ஒரு தேவையான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் நீதிபதி தனபால் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் எம்பி வெங்கடேசன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல அவங்க வந்து மத நல்லிணக்க மாநாடு அதற்கான ஊர்வலம் எல்லாம் போட போறோம் அப்படின்னு சொல்ல போது அதுக்கு தடை விதித்தது. அப்ப நீதிமன்றத்தை நாடிய பொழுது உயர்நீதிமன்றத்தில் தனபால் அவர்கள் என்ன சொன்னார், இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், அதனால இது நடத்தக்கூடாதுன்னு அதுக்கு அனுமதி மறுத்தார். அதை அனுமதி மறுத்ததற்காக இப்போ வந்து வெங்கடேசன் அவர்கள் இது போல ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அவர் மேலும் அதில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒருமையிலையும் பேசியிருக்கிறார். ஆஹ் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் உனக்கு தேவையான தீர்ப்பை எழுதி கொடுத்து விட்டு நாளை ஓய்வு பெற்ற பின் ஒரு மாநிலத்தின் கவர்னராக உட்காருவது போன்ற அசிங்கத்தை நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம தீயை பற்ற வைப்பவனும் தீயை அணைப்பவனும் ஒன்று என உன்னை போல முட்டாள் யாரும் இல்லை, நினைக்கக்கூடிய முட்டாள் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த துறை என்றாலும் எந்த உயரிய பதவியில் இருந்தாலும் எந்த முகமூடி போட்டாலும் அயோக்கியன் அயோக்கியன் தான் அப்படிங்கிற மாதிரியாக கருத்தை சொல்லியிருக்கிறார். இதற்கு இது வந்து இப்போ கோர்ட் வந்து கண்டம் பண்ணதாக இதுக்கு கருத்து சொல்லி கொண்டிருக்கார்கள். இவர் மேல வழக்கு பாயுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தனபால் அவர்கள் கண்டிப்பாக சோமோட்டோ கேஸ் இவர் மேலே போட்டு ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு அனைத்து உரிமைகளும் உண்டு. ஏன்னா நானே பல ஜ நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து நம்ம வந்து தவறுன்னா தவறுன்னு சொல்வது தப்பு இல்லை. ஆனால் ஒரு ஜட்ஜுக்கு இன்டென்ஷன் கற்பிக்கிறது ஆதாரம் இல்லாமல், ஆதாரம் இருந்தால் தப்பு கிடையாது, ஆதாரத்தோடு நீங்கள் ஒன்று வச்சு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நாளைக்கு உங்களுக்கு ஒரு பதவி கிடைப்பதற்காக உங்கள் நீங்கள் இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க தரீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குவிட் ப்ரோகோ டீல் இருக்கிற மாதிரி இதுக்கு அர்த்தம். ஸோ இது வந்து நூற்றுக்கு நூறு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். இப்போ பல வழக்குகளில் சவுக்கு சங்கருக்கு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் ஜாமீன் கொடுத்திருக்கார் கருத்து சுதந்திரங்கக்கூடிய பேர்ல. அதே ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் அந்த ஜட்ஜு ஒரு லாபத்துக்காக அதை செய்தார் அப்படின்னு அவர் மேல குற்றச்சாட்டு பண்ணும்போது அதுக்கு அவரே சுவமூட்டம் எடுத்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டார். So you need to understand where to draw the line. அப்போ இந்த சவுக்கு சங்கர் மேல நீங்க இன்னைக்கு வெவ்வேறு கேசுகளை போட்டு பர்மனண்டா உள்ளதள்ளி கையை உடைச்சு காலை உடைச்சு என்னெல்லாமோ பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி புட்டியே, அதெல்லாம் தான் கருத்து சுதந்திரத்துக்கு விரோதமானது. ஆனா ஜே ஆர் சாமிநாதனுக்குள்ள அந்த தன்மையை பாருங்க. நான் அவருக்குள்ள பல ஜட்ஜ்மெண்ட்டை நான் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன், நமக்கே தெரியும். இந்த தப்லீகி ஜமாத் கேஸோ வேற பல கேஸில் அவருக்குள்ள ஜட்ஜ்மெண்ட்டை நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அவருக்குள்ள வேற சில விஷயங்களையும் நம்ம இது பண்ணியிருக்கோம். அவருக்குள்ள பாசிட்டிவான விஷயங்களை நம்ம பாராட்டவும் செய்திருக்கோம். ஆனால் என்றைக்குமே நம்ம வந்து இந்த தனிநபர் இதுங்கக்கூடியது செய்தது கிடையாது. ஏன்னா ஒரு ஆள் எடுக்கக்கூடிய டிசிஷனை தான் கிரிட்டிசைஸ் பண்ணுமே தவிர பர்சனை பண்றோம்னா அதுக்கு வேற இது இருக்கணும். அப்ப இந்த மாதிரி தரக்குறைவான ஒரு விஷயம், சட்டவிரோதமான விஷயம் செய்திருக்கிறார்.
ஏன் இவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதுதான் என்னோட கேள்வி. ரெண்டாவது, ஒரு மேல பதவிக்காக இதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அது வெங்கடேசனுக்கு பொருந்தும். இதே மதுரையில லீலாவதினு ஒரு அம்மா, ஒரு கவுன்சிலர் இருந்தாங்க கம்யூனிஸ்ட்ல. அந்த அம்மாவை கொன்ன திமுகவோட காசையும் வாங்கிக்கிட்டு சீட்டையும் வாங்கிக்கிட்டு அந்த கொன்ற அடி வாங்கிய கம்யூனிஸ்ட்காரர்களுக்கு துரோகம் செய்து பதவிக்காக சொந்த கட்சிக்காரனை பலி கொடுத்த அயோக்கியர்கள். அவன் சொன்ன வார்த்தை அதானே, அந்த வார்த்தை வெங்கடேசனுக்கு பொருந்தும்.
ஆமா,
நீ தன்மானம்னு ஒண்ணு இருந்திருந்தா நீ திமுக காரன் காசை சிபிஎம் வாங்கலாமா? தன்மானம்னு ஒண்ணு இருந்ததுன்னா லீலாவதியை கொன்ற தொகுதியில திமுக காரனோட தோல்ல கையை போட்டுக்கிட்டு நீ தெரியலாமா? அப்போ உன் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் கட்சிக்காரனும் உயிரையே விட்டு கொடுத்த அயோக்கியன் நீ தானே. இப்ப என்னோட ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். ஹரி பரந்தாமன் ஒரு ஜட்ஜ் இருக்காரு, ஆனா அவருக்கு இன்னொரு ஹிஸ்டரியும் இருக்கு. இவர் எல்லா இடத்துலையும் இவனுங்கள்லாம் சட்டம் தான் செயல்பட வேண்டும். இந்த வெங்கடேசன் இவனுங்கள்லாம் பேசுறது. பரந்தூர் விமான நிலையத்துக்குள்ள போராட்டம் வரும்போது உங்களுக்கு நீதிமன்றத்துல நீதி கிடைக்காது, ரோட்ல வந்து கலவரம் பண்ணாதான் நீதி கிடைக்கும்னு பேசினால் இந்த ஹரி பரந்தாமன். முதல்ல அவருக்கு மேல இதுவரை எந்த வழக்கும் பதியப்படவில்லை. இந்த திருப்பரங்குன்றம்னு சொன்னதுனால இந்த திருப்பரங்குன்றத்தை வந்து மத நல்லிணக்க இதாக மாற்றுவதற்காக இவர்கள்லாம் முத முயற்சி செய்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், முருகனின் ஆறுபடை வீடு ஒன்றும் எங்களை எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பண்ணணும். மெக்காவை நம்ம மத நல்லிணக்க இதாக மாற்றணும், வேட்டிக்கனை மத நல்லிணக்க இதமாக மாற்றணும். கூட இதையும் ஆக்கிடுவோம், நம்ம பிரச்சனை இல்லை. அது என்னடா அது ஹிந்து அயோத்தியா வந்தா மத நல்லிணக்கமா மாத்தணுமா, திருப்பரங்குன்றத்தை முதல்ல மத நல்லிணக்கத்தை பண்ணணுமா? ஏன்டா அதை மெக்காலையும் வாட்டிக்கன்லையும் போய் பண்ணுங்களேன்டா. ஹிந்து தானே இழிச்சவன் என்ன உனக்கு, அங்க போய் பண்ண. காலங்காலமாக நாங்க எதையோ ஒண்ணு வச்சுக்கிட்டு இருப்போம், அதுல எவனோ ஒருத்தன் வந்து ஊடுருவானா, உடனே அதை மத நல்லிணக்கணும்னா நாங்க காம்ப்ரமைஸுக்கு போகணுமா? அதை உன் வீட்டுல வை, ஏன் உன் பக்கத்து வீட்டுக்காரன் உன் வீட்டுல ஒரு அரை அடி இந்த பக்கம் தள்ளி ஒரு போன்ற ஒரு சாதாரண அந்த அளவு சர்வேயரை வச்சு ஒரு கல்லை போடட்டும், நீ சும்மா இருப்பியா நீ? அப்ப வந்து பக்கத்துல உள்ள நல்லிணக்கம் வேணும்னு அப்ப பேசலாம்ல. அப்படி எத்தனை கம்யூனிஸ்ட்காரனா உங்க சொத்தை வந்து எழுதி கொடுத்துருக்கிய உங்க பக்கத்து வீட்டுல சண்டைக்கு தானே நிற்பிய, அடுத்தவன் சொத்தையும்ல ஏறி ஆக்கிரமிச்சிருக்கிய. பெங்கால்ல உங்க வரலாறு தெரியுமே, அதை சொல்லித்தானே இன்னைக்கு நீங்க தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிற மம்தா பானர்ஜியே ஜெயிச்சா நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை பார்த்து. அப்ப இந்த நியாயம் எல்லாம் இவனை இந்துக்கள்கிட்ட சொல்ல வருவோம். அப்படி அந்த ஹரி பரந்தாமனை எதுக்கு சொல்ல வரேன், இந்த ஹரி பரந்தாமன் அப்புறம் சந்துருன்னு ஒருத்தர் இருக்கார். அவரு நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ ஏதோ பேசியிருக்கார். ஒரு நீதி அரசர், எக்ஸாம்பிளரியா இருக்காராம். யாரு?
முதல்வர் ஸ்டாலின்.
முதல்வர் ஸ்டாலின் இருக்காராம்.
சரி, அப்ப இன்னைக்கு அவரை பல கமிட்டியில இந்த மத்திய மாநில அரசு போட்டு வச்சிருக்கு. அப்ப அவர் ஜட்ஜ்மெண்டா இருக்கும்போது இந்த கமிட்டியெல்லாம் நம்பி தான் அன்னைக்கெல்லாம் இப்படியெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் எழுதினாரா? அப்ப ஹரிபரந்தாமன் இந்த மாதிரி எல்லாம் பேசினது இதெல்லாம் அவர் அந்த காலத்துல பல கருத்துக்கள்லாம் அவர் எழுதுன. அப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, சந்துருவும் ஹரிபரந்தாமனும் எழுதின எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் வந்து டு பி ஸ்க்ரூட்டனைஸ்ட். பதவி நம்பி தனியா வந்திருக்கேன், இவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு தானே நீங்க வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கா வேண்டி போ போ கிளம்புனீங்க. அப்ப அப்படி சொல்லாமா? அப்போ நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு நீ நான் நினைக்கிற மாதிரி தான் ஜட்ஜு தீர்ப்பு எழுதணும், நான் நினைக்கிற மாதிரி தான் எல்லாமே நடக்கணும். அப்ப யாரு ஃபேசிஸ்ட்? இப்போ உன்னால ஒரு நீதிமன்ற தீர்ப்பை கூட உன்னால ஏத்துக்க முடியல. ஆனால் பாரம்பரியம் பாரம்பரியமாக சங்க காலங்கள்ல இருந்து எங்கள் முருகனை நாங்கள் வழிபட்டு வருகிறோம் திருப்பரங்குன்றத்தில். கொள்ளையடிக்கிறதுக்கு வந்த ஒரு பயம் அங்க வந்து அது ஏன் இடம்னு சொல்லுவானா, உடனே நான் அவனுக்கு விட்டு கொடுக்கணுமா? ஏன்டா என் பாரம்பரிய இடத்துல எப்படிடா அவன் வரலாம்னு நான் கேட்டா நான் பாசிஸ்டான். வேற உனக்கு இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ஏத்துக்க முடியல. இந்த entire hillock belong to the Hindus, கோர்ட்ல தீர்ப்பு வந்தது. அதுக்கப்புறமா தான் ஏதாவது ஹிந்து அங்க போய் இடிச்சானடா, அவன் கோர்ட்டை மதிச்சான். எவனுக்கிட்ட இருக்கு டெமோக்ராட்டிக் வேல்யூ? வெங்கடேசன்ட்ட இருக்கா, வேற யார்கிட்ட இருக்கு இந்த டெமோக்ராட்டிக் வேல்யூ? அதனால இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி தொடர்ந்து பல விஷயங்களை இந்த சு வெங்கடேசன் பேசுறது எழுதுறது வழக்கமாய் கொண்டிருக்கிறது. He's a habitual offender. ஆனால் தொடர்ந்து இவர் மீது எந்த நடவடிக்கை, தமிழ்நாட்டில் என்ன பேசினாலும் கேஸ் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க கவர்மெண்ட், ஏன்னா இவருக்கு, ஏன்னா இவரோடு திமுக கூலிக்காரர் தானே, ஏன்னா சொந்த கட்சிக்காரி செத்ததுக்கு அப்புறமா அதை வச்சு து துட்டை வாங்கிட்டு எலெக்ஷன்ல ஜெயிச்சவர் தானே. கட்சி துட்டு வாங்கினான்னா கட்சிக்காரியை விட்டு கொடுக்குறவன் தானே. இந்த அதனால அந்த வேல்யூ நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால திமுகவுக்குள்ள ஒரு கைப்பாவை அது போட்டும் ஒரு பக்கம். இன்னைக்கு no he has touched up on judiciary. இது என்ன வரும்னா, ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல மாற்று கருத்து நம்ம சொல்லலாம். ஆனால் எழுதக்கூடிய ஒவ்வொரு ஜட்ஜுகளுக்கும் மதத்தை வச்சு, ஏன்னா இதுக்கு முன்னாடி அயோத்தியா ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அயோத்தியா ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே சந்திரசூட் நான் வந்து என் இறை நம்பிக்கையினால நான் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தேன். இறை நம்பிக்கைனா இல்லை, நான் இறைவனிடம் வேண்டி பிரார்த்திச்சு தப்பு வந்துவிடக்கூடாது, நான் கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட்டு சரியானதாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நான் வந்து எழுதினேன். இது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அதுக்கு இந்த சந்துருவும் இந்த ஹரி பரந்தாமனும் அன்னைக்கு அந்த ஜட்ஜை என்னெல்லாம் சொன்னாங்கன்னு நம்ம பார்த்தோம். சரி, இப்போ நீ என்ன நம்பிக்கையில வந்து அன்னைக்கு அந்த அந்த அம்மா பானுமதினு ஒரு அம்மா, நான் எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் ஏசுநாதர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் எழுதினேன், டிக்டேஷனே அவர்கிட்ட தான் வாங்கினேன்னு அன்னைக்கு அந்த அம்மா சொல்லிச்சே. ஏன் அன்னைக்கு நீ தான் வாயை திறந்தியா? இந்த ரெண்டு ஜட்ஜுகளும் அன்னைக்கு தான் வாயை திறந்தாங்களா?
இல்ல
யாரும் வாயை திறக்கல இல்லை. ஐயா, எனக்கு இறை நம்பிக்கை இருக்கிறது. என் இறை நம்பிக்கையில நான் தவறு செய்து விடக்கூடாதே. ஏன் ராமனுக்கு சாதகமாக எழுது என்று என்னிடம் ராமன் சொன்னார்னா அவர் சொன்னாரு.
இல்ல
நான் ஒரு இறை நம்பிக்கை இருக்கக்கூடியவன், நான் தவறு செய்யக்கூடாது என்று என் மனசாட்சி என்னை வழிநடத்த வேண்டும். நான் அந்த மனசாட்சி எனக்கு வர வேண்டும் என்றால் எனக்கு இறை நம்பிக்கை எனக்கு அவசியம்னு நான் நினைக்கிறேன். அப்ப இறை நம்பிக்கையுடன் ஒருத்தன் செயல்பட்டாச்சுன்னா அவன் வந்து நீதி இல்லாதவன். அப்ப இறை நம்பிக்கை இல்லாதவன்னா அப்ப நீதி நியாயமா தான் நடந்துப்பான்னு என்ன எழுதி வச்சிருக்கா? இன்னும் புரியல, எனக்கு புரியாத விஷயம் தான். அப்ப இறை நம்பிக்கை இல்லைன்னு ஒருத்தனுக்கு சொன்னான்னா அவன் மனசாட்சியோட நடந்துக்கிறான். இது என்ன கிரைட்டீரியாவா? ஸோ அந்த நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது. தொடர்ந்து he is habitual offender. அதனால திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் எல்லாம் அவரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்குள்ள நம்பிக்கை இருக்கக்கூடியவர், எல்லாத்துக்கும் இது பண்ணார். ஆனா இந்த விஷயத்தில் அவர் வந்து தெளிவாக இருந்தார். Because அந்த மாதிரி இருந்தால்தான் ஜுடிஷியரி பாதுகாக்கப்படும். பாருங்க, நம்ம ஊர் ஜுடிஷியரியில் என்ன கஷ்டம்னா, ஹிந்துக்களை கண்ணா பின்னான்னு திட்டுவான். அந்த மோகன் சி லாசரஸ் வந்த உடனே அவன் மன்னிப்பு கேட்ட உடனே கோர்ட்டு விட்டோம். ஜட்ஜுகளை திட்டுவார் பிரசாந்த் பூஷன், நீ ஒரு ரூபா ஃபைன் கட்டிட்டு போயிடு, விட்டுரும் கோர்ட். அப்போ இந்த லீனியன்சி டுவர்ட்ஸ் இந்த மாதிரியான ஆட்கள், இதுதான் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரியான பல புல்லுருவிகளை, பல அன்டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸை இந்த நாட்டில் உருவாக்குகிறது. இந்த ஜனநாயக விரோத சக்திகளை தடுக்கணும்னா இவர் மேல கண்டிப்பா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது தொடரப்பட வேண்டும், சிறைக்கு இவர் தள்ளப்பட வேண்டும். இது மட்டும் நீங்க பண்ணாம இருந்தாச்சு அப்படின்னா நாளைக்கு மக்களுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் முழுமையாக சிதைந்துவிடும். இதை தனபால் அவர்கள் அவருக்காக நினைக்க வேண்டாம். To save judiciary, to save democracy, அவர் வந்து ஒரு சுவமூட்டோவாக ஒரு வழக்கு கண்டிப்பாக பதிய வேண்டும். அவர் அதுக்கு உத்தரவிட வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன்.